ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டியால மார்க்கெட்டை இழந்த நடிகர் கரண். ஸோ இப்போ அந்த ஹீரோ, அந்த அந்த ஆன்ட்டியோடைய பையன் பெரிய ஹீரோ ஆயிட்டாராம். ஸோ யார் அந்த ஆன்ட்டி, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஹீரோவாக வலம் வந்துட்டு இருந்தவர் தான் நடிகர் கரண். ஸோ இப்போ தற்போது ஆள் அடையாளமே இல்லாமல் எங்கே போனார் அப்படின்றது தெரியாமல் இருக்காரு. ஸோ ஆன்டி நடிகை ஒருத்தர் கூட கள்ள தொடர்பு வந்து வச்சிருக்காரு பிரபல நடிகர் அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம்லாம் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி போச்சு இல்லையா? ஸோ ஒரு நல்ல ஹீரோ, அறிமுகமான ஒரு நல்ல ஹீரோ, ஃபேமஸான ஹீரோ, ஒரு ஆன்ட்டியோட ஏற்பட்ட அந்த கள்ள தொடர்புனால வாழ்க்கையை இழந்தார். அதாவது சினிமா அந்த ஃபேமை வந்து இழந்துட்டார், தன்னுடைய மார்க்கெட்டு கம்ப்ளீட்டாக இழந்துட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து நடிகர் கரண். அந்த நடிகர் வந்து இவர் தான். ஸோ தென்னிந்திய சினிமாவிலேயே ரொம்ப பிரபலமாக வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ இவர் வந்து குழந்தை நட்சத்திரமாகவே இருந்து அதுலேயே நிறைய படங்கள் நடித்தார். இருபதுக்கும் மேற்பட்ட படங்கள் தமிழ், மலையாள மொழிகளில் குழந்தை நட்சத்திரமாகவே நடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் நைன்டிஸ் காலகட்டத்தில் ஒரு ஃபேமஸான ரொம்ப பிரபலமான ஒரு துணை நடிகர். ஸோ இந்த நடிகர் இல்லாமல் பெரும்பாலான படங்கள் இல்லாது, ஏதாவது ஒரு சீன்லையாவது இல்லைன்னா வந்து ஃப்ரெண்டு கேரக்டர், மோஸ்ட்லி வந்து பிரசாந்த் கூட எல்லாம் நிறைய படங்கள் வந்து ஷேர் பண்ணி ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ பிரசாந்துக்கு அடுத்தபடியாக ஒரு செகண்ட் ஹீரோ ரோலில் நடிச்சே வந்து ரொம்ப ஃபேமஸானவர் நடிகர் கரண். ஸோ அந்த டைமில் விஜய், அஜித், பிரசாந்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஹீரோ. ஸோ இவங்க பிரசாந்துக்கு அப்புறம் தான் வந்து விஜய் அஜித்தே இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு டஃப் காம்படிஷனாக வந்து கரண் பார்க்கப்பட்டார். அப்போ அவருக்கே வந்து நிறைய ஃபேன் பேஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த லெவலுக்கு இருந்த ஒரு நடிகர் தான் ரொம்ப மோசமான ஒரு பழக்கத்தால் காணாமல் போயிட்டாரு. ஸோ அந்த மாதிரி சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருந்தபோது பிரபல நடிகை ஒருத்தர் கூட தனக்கு அவருக்கு ஏற்பட்ட அந்த கள்ள தொடர்புனால அந்த நடிகைக்கு ஆல்ரெடி கல்யாணமும் ஆயிடுச்சு. ஸோ அவரை வந்து மேனேஜராகவே போட்டார். ஸோ ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கிறத வச்சு தன் கூட வந்து மேனேஜராகவே சேர்த்துக்கிட்டாரு அந்த நடிகையை. அவர் வந்து மார்க்கெட் இல்லாத ஒரு நடிகையாக இருந்தார். ஸோ கடன் கரனுக்கும் அந்த நடிகைக்கும் உள்ள அந்த தொடர்புனால கூடயே வச்சுக்கிட்டாரு. ஸோ அந்த நெருக்கம் தான் வாழ்க்கையை சீரழிச்சிச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு வயசுலேருந்து சினிமாவில் வந்து நடிச்சிட்டு வரக்கூடிய கரண் ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகி அஜித் விஜய்க்கெல்லாம் வந்து போட்டியாக வரக்கூடிய அளவுக்கு வளர்ந்தார் இல்லையா? ஸோ இப்படி அவருடைய படங்களில் நடிக்கக்கூடிய அந்த கதைகள், அந்த கதையை வந்து கேட்கறது, கால் ஷீட் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து அந்த ஆன்ட்டி மேலே இருக்கக்கூடிய மோகத்தால் ஆன்ட்டி கிட்டே எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டாரு. இன்னும் சொல்ல போனால் அந்த ஆன்ட்டி கூட ரிலே லிவிங் ரிலேஷன்ஷிப் இருந்துட்டு சரியாக வந்து நடிக்கிறதுக்கு போகாமல், அந்த ஷூட் டேட்ஸ்க்கெல்லாம் கரெக்டாக போகாமல், கதையை வந்து சரியாக சூஸ் பண்ணாமல் மொத்தத்தையும் வந்து சொதப்பிட்டாரு. ஸோ அந்த ஆன்ட்டியோடைய லீலைகள் எல்லாமே வந்து இருக்கிற வரைக்கும் நடிகர் அந்த கரண் கூட இருக்கிற எல்லாத்தையும் வாரி சுருட்டிக்கிட்டு அவங்க வந்து பறந்து போயிட்டாங்க, இவருக்கு மார்க்கெட் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே. ஸோ அந்த ஆன்ட்டி வந்து இவங்க தான். ஆனால் அந்த இவங்களுடைய பேர் என்னன்றது நமக்கு கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ எல்லாத்தையும் வாரி சுருட்டிக்கிட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டார் அந்த ஆன்ட்டியும். ஸோ நடிகர் கரணும் வந்து அமெரிக்காவில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.